ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பித்ருக்காரகன் ஆத்மகாரகன் சூரிய பகவானோட பெயர்ச்சி. ஆக்சுவலாக சூரிய பகவான் பெயர்ச்சி அடையலை. உங்களுக்கே தெரியும், பூமி வந்து தன்னைத்தானே நீள்வட்ட பாதையில் சுற்றுறதுனால அந்த சர்க்கிள் போகிறதுனால சூரியன் அப்படியே போகிற மாதிரி ஒரு இது. ஜோசியத்தில் ஒவ்வொரு ராசியிலையும் இந்த சூரிய பகவான் அப்படியே வராருன்னு ஒரு ஐதீகம். அந்த வகையில் இப்போ எங்கே வரப்போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசியில் 15/6/2024 முதல் 16/7/2024 வரைக்கும் மிதுன ராசியில் இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். மிதுன ராசி புத பகவானோட வீடு இருந்தாலும் சூரியன் வந்து அங்கே சஞ்சாரம் பண்ணுறது சிறப்பு. 32 நாட்கள் அற்புதமாக ஒரு ராசியில் இருந்துட்டு பலாபலன்களை கொடுக்க போகிறது சூரிய பகவான். 15/6/2024 முதல் 20/6/2024 வரைக்கும் செவ்வாயின் மிருகசீரிஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ணுறார். 21/6/2024 முதல் 4/7/2024 வரைக்கும் ராகுவோட திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். அடுத்தபடியாக 5/7/2024 16/7/2024 வரைக்கும் இவர் வந்து குருவோட புனர்பூச நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ண போகிறார். 32 நாட்கள் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். அதாவது மிருகசீரிஷம் 2 பாதங்கள், ராகுவின் திருவாதிரை நட்சத்திரம் 4 பாதங்கள், 3 பாதங்கள் குருவோட புனர்பூச நட்சத்திரம். அந்த வகையில் மிதுன ராசியில் இந்த சூரிய பகவான் அற்புதமாக பயணம் பண்ணி நமக்கெல்லாம் நல்லது பண்ண போகிறார். ஏன்னா இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது மிதுன மாதம், அது வந்து ஷடசீதி புண்ணிய காலம். இந்த மாதத்தில் நம்ம வந்து சிவபெருமான் தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். சிவன் கோயிலுக்கு போயிட்டு பார்வதி பரமேஸ்வரால் தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அந்த வகையில் இந்த பித்ருக்காரகன் ஆத்மகாரகன் 15/6/2024 முதல் 16/7/2024 வரைக்கும் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி மறுபடியும் நான் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய நீங்கள் லைக் பண்ணணும். லைக் எவ்வளவுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ அவ்வளவு உத்வேகம் எங்களுக்கு கிடைக்கும். நிறைய உங்களுக்கு விஷயங்களை சொல்லலாம், பரிகாரங்கள் அது இது எல்லாமே இருக்குது. ஒன்று ஒன்றா உங்களுக்கு வந்து வரப்போகிறது. அப்போ உங்களுக்கு அதை தெரிஞ்சுட்டு தெளிஞ்சிக்கலாம். எப்படின்னா எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளியில் வரணும், அவ்வளோதான். ஆக நீங்கள் இந்த பதிவை பார்த்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே சமயம் உங்களோட கமெண்ட்ஸை கீழே கொடுங்க, அதுக்கு நாங்கள் உங்களுக்கு பதில் சொல்கிறோம் தினப்பலனில். அதை பற்றி உங்களுக்கு தனியாகவே சொல்லிடுறோம். அடுத்தபடியாக இந்த மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுற சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலங்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ நம்ம அந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கன்னி ராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களோட விரையாதிபதி சூரிய பகவானின் பெயர்ச்சி. விரையாதிபதினாலே எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமும் இருக்கும், பயமும் இருக்கும். ஏன்னா செலவுகள் எல்லாருக்குமே சந்தோஷமான செலவுகளாகவே வரும்னு சொல்ல முடியாது. அதேமாரி எல்லாருக்கும் மருத்துவ செலவுகளே வரும்னு சொல்ல முடியாது. எல்லாருக்கும் கஷ்டமான செலவுகளே வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாமே மாறி மாறி இருக்கும். ஆனால் செலவு செலவு தானே, கையை விட்டு காசு போயிட்டுதில்ல. அதாவது எல்லாமே பார்த்திங்கன்னா குதிரை வந்து கொள்ளு அப்படின்னு காமிச்சாக்க வாயை திறக்குமா, அதே சமயம் கடிவாளம்னு கொண்டு போய் காமிச்சாக்க வாயை இறுக்கி மூடிக்குமா அப்படின்னு ஒரு இது உண்டு. அது மாதிரி எல்லாருக்குமே வருமானம் அப்படின்னா ஜாலி, சந்தோஷம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு எடுத்திங்கன்னா ஜோசியம் பார்க்க வராங்க, ஜாதகம் பார்க்குறதுக்கு 500 ரூபாய் அப்படின்னு கொடுத்தா நானும் பார்த்து சொல்ல போகிறேன், அவங்களுக்கு சந்தோஷம், ரைட்டு, எனக்கும் ஒரு சந்தோஷம். அது மாதிரி எல்லாருக்குமே வந்து வருமானம் அப்படின்னா சந்தோஷம், செலவு அப்படின்னா அது என்னதான் சந்தோஷமான செலவாக இருந்தாலும் செலவு செலவு தான். அந்த வகையில் இந்த விரையாதிபதி சூரிய பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்துல குரு பகவானுடன் இணைந்து அற்புதமான ஒரு பலன்களை கொடுத்தார். நீங்கள் கேட்கலாம், எப்படி சுவாமி கொடுக்கலையே, கேது ஜென்மத்தில் இருக்கார், 7ல் ராகு இருந்துட்டு எங்களை பார்த்துன்னு இருக்காரு. அஃப்கோர்ஸ் அதெல்லாம் கரெக்டு. ஆனால் 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார்ல, ஒரு இதை கொடுத்துன்னு இருக்கார், சூப்பர் பவரை. இந்த குரு பகவான் 9ஆம் இடம், குரு 9 அப்படின்னாலே சூப்பர். அதுவும் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் அவர் 9ஆம் இடத்துலேயே இருந்திருந்தார் அப்படின்னா இப்போ நீங்கள் போடு போடுன்னு போடுவீங்க, தந்தையாரோட ஆதரவு கிடைக்கும், தந்தையாரோட அனுகூலம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். அந்த வகையில் இந்த குரு பகவானோடு இணைந்து சூரிய பகவான் பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்துல இருந்துட்டு சில நன்மைகளை கொடுத்தார். இப்போ அவர் வந்து ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடத்துல வந்து திக்பலம் அடைஞ்சு உங்களுக்கு சந்தோஷமான ஒரு பெரிய பொறுப்புகளை கொடுக்க போகிறார். எப்போவுமே ஒரு அரசியல்வாதியாகட்டும், ஒரு கலைத்துறையை சேர்ந்தவர்களாகட்டும், உத்தியோகத்தில் ஆகட்டும், தொழில் வியாபாரத்தில் ஆகட்டும், எதுலேயுமே ஒரு பொறுப்பு இருந்தால் தாங்க நமக்கு வந்து சிறப்பு. இப்போ ஒரு அரசியலில் அடிமட்ட தொண்டனாவே எவ்வளோ காலம் இருப்பான்?
அந்த ஆளை கூப்பிட்டு ஒரு உபதலைவர் இல்லைன்னா ஏதாவது ஒரு செயல் தலைவர் அப்படின்னு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு பொறுப்பு இப்போ உங்களை தேடி வரும். அரசியலில் இருக்கிறவாளுக்கு ஒரு பொறுப்பு தேடி வரும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்பு தேடி வரும். உத்தியோகத்தில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம், ஒரு பொறுப்பு, அப்புறம் அந்த பதவி உயர்வு, இதெல்லாம் இடமாற்றம், அதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். மற்றபடி தொழில் வியாபாரத்துலேயும் ஒரு சிறப்பு எல்லாமே உங்களுக்கு. ஏன்னா ஜீவனஸ்தானம் இப்போ சூரிய பகவானின் பிடியில் வரப்போகிறது. அப்போ உங்களுக்கு பெரிய பெரிய நன்மைகள் உங்களுக்கு தேடி வரப்போகிறது. எல்லாத்தையும் நீங்கள் பிடிச்சிக்கணும். மற்றபடி 15/6/2024 முதல் 20/6/2024 வரைக்கும் 3, 8 குடை அதிபதி செவ்வாயின் மிருகசீரிஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் இளைய உடன் பிறப்புகள் ஆதரவாக இருப்பார். அவங்களோட வீட்டு விசேஷங்களில் நீங்கள் மொத ஆளாக கொஞ்சம் பொறுப்பு கொடுப்பாங்க. அண்ணே நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணும், இப்போ நீங்கள் சகோதரி அப்படின்னா நீங்கள் தான் அக்கா நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும் இந்த கல்யாணத்தை அப்படின்னு உங்களுக்கு ஒரு பொறுப்பு தேடி வரும். அதை சிறப்பாக செய்வீங்க. உங்களுக்கு மதிப்பு மரியாதை இந்த குடும்பத்தில் கிடைக்கும். அடுத்தபடியாக அஷ்டமஸ்தானம், அஷ்டமாதிபதி செவ்வாய்ங்கிறதுனால உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆனால் சில பேருக்கு மருத்துவ செலவுகள் வரலாம், சரியா? அதனால தான் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லாருமே கவனமாக இருக்கிறது நல்லது தான். மருத்துவ செலவுகள் வராது. 21/6/2024 முதல் 4/7/2024 வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறார். அந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். என்னதான் ஜீவனஸ்தானத்தில் திக்பலம் அடைஞ்சு நன்னா இருக்கார் அப்படின்னாலும் கவனமாக இருக்கணும். ஏன்னா திருவாதிரை அப்படிங்கும்போது ராகு அப்படிங்கும்போது பகை. ஸோ ஜாக்கிரதையாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். உடல் ஆரோக்கியத்தில், ட்ராவல் பண்ணும்போது, அதே சமயம் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், அக்கம் பக்கத்தில் கூட, நண்பர்கள் விஷயத்தில், வாழ்க்கை துணை விஷயத்தில், எல்லாத்துலேயுமே, குழந்தைகள் விஷயத்தில், எல்லாத்துலேயுமே நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். பேசுகிற வார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். 5/7/2024 முதல் 16/7/2024 வரைக்கும் 4, 7 குடைய அதிபதி குருவின் புனர்பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணும்போது உங்களுக்கு அற்புதமான ஒரு பலாபலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். எதிர்பாராத ஒரு வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி சில பேருக்கு சொத்து சேர்க்கை, பொன் பொருள், ஆடை ஆபரணம் இதெல்லாம் கிடைக்கும். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா இந்த நேரத்தில் நீங்கள் ப்ரொப்போசல் எடுத்துக்கலாம், நல்லபடியாக ஃபஸ்ட் கிளாஸாக முடியும். அடுத்தபடியாக வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. அவங்க மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் வியாபாரத்துலேயும் கூட்டாளிகள் அனுகூலமாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே வந்து அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக ஒரு பெரிய அளவில் கொடுக்கும். உங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு சில வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் இந்த நேரத்தை. அதெல்லாம் நீங்கள் வந்து பிடிச்சிக்கணும், சரியா? ஆக நீங்கள் தினந்தோறும் சூரிய வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த சூரிய வழிபாடு பண்ண பண்ண உங்களோட செலவுகள் கொஞ்சம் கட்டுக்குள்ளே வரும், சரியா? அதை பண்ண பண்ண உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சூரிய வழிபாட்டின் மூலம் மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் சூரிய பகவான் 32 நாட்களும் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.